கேழ்வரகு மாவில் புட்டும் சிம்லியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 2 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த கட்டிலாம் இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடுத்தது இந்த மாவை எடுத்து ஒரு இட்லி வேக வைக்கிற தட்டில் வச்சு நம்ம மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே லைட்டாக தேங்காவையும் தூவி விட்டுடலாம். இதுக்குள்ள கொஞ்சம் ஏலக்காவும் போட்டுடலாம், அந்த வாசனைக்காக போட்டுட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துடணும். எடுத்ததும் கொஞ்சம் நல்லா வெந்துட்டுட்டோம். ஒரு 5 to 10 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். நீங்கள் சிம்மில் வச்சிங்கனாலே. வெந்ததும் எடுத்து திருப்பி வாணலில் கொட்டி நமக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு, சிலவங்க வெல்லம் போட்டுக்கலாம், சிலவங்க நாட்டு சக்கரை போடுவாங்க, சிலவங்க சர்க்கரை போடுவாங்க, போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு கேழ்வரகு புட்டு வந்து மாவில் வந்து புட்டு ரெடி. அடுத்தது சிம்லி செய்யறதை பார்ப்போம். அதே மாதிரி 2 கப் மாவு எடுத்துக்கோங்க. கேழ்வரகு மாவு லைட்டாக உப்பு போட்டுட்டு கட்டி தட்டாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்புறம் எடுத்து இட்லி தட்டில் வேக வைக்கணும். இதில் தேங்காய் ஆட் பண்ண தேவையில்ல. இதுக்கு நடுவில் நம்ம வந்து பூர்ணத்துக்கு ரெடி பண்ணுவோம்ல, கொழுக்கட்டை பூர்ணம், அந்த மாதிரி இதை ரெடி பண்ணலாம். வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் வெல்லம், வேணுன்றவங்க லைட்டாக ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். எள் வறுத்து எடுத்துக்கணும்.
அப்போ அந்த வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் வெல்லம், இது ரெண்டுத்தையும் போட்டு மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சம் எள்ளையும் போட்டு எடுத்துக்கணும். அதாவது அதை வந்து அடிக்க தேவையில்ல, மிக்சியில் அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ வேக வச்சுருந்த கேழ்வரகு மாவை சூடாக எடுத்து அது கூட இந்த பூரணத்தையும் கலந்து நம்ம வந்து அந்த எள்ளையும் வறுத்த எள்ளையும் கலந்து கொஞ்சம் என்ன பண்ணணும், அப்படியே சூடு பொறுக்க, கை பொறுக்கிற சூட்டில் அந்த ஹீட்லேயே நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒரு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ அந்த பால் சைஸ் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். சிம்லி ரெடி.